வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் மனைவி செய்த செயலும் அதிர்ந்த கணவனும் எனும் தலைப்பில் ஒரு சிறுகதையை காண்போம். புதியதாக திருமணமான தம்பதியர் சாலையோரத்தில் நடந்து கொண்டிருந்தனர். அப்போது எங்கிருந்தோ திடீரென ஒரு நாய் குரைத்து கொண்டு ஓடி வந்தது. தங்கள் இருவரையும் கடிக்கப் போகிறது என தம்பதிகள் நினைத்தார்கள். மனைவி பயந்து நடுங்கினாள். ஆனால் நல்ல உள்ளம் கொண்ட அந்த கணவர் தன் மனைவியை தூக்கி கொண்டார். நாய் கடித்தால் தன்னை மட்டும் கடிக்கட்டும், தன் மனைவி தப்பிவிடுவாள் என நினைத்தார். ஓடி வந்த நாய் வேறு திசையில் ஓடிச் சென்றது. நிம்மதியான கணவன் பிறகு மனைவியை இறக்கிவிட்டார். தன்னுடைய நற்செயலுக்காக தன்னுடைய புது மனைவி தன்னை பாராட்டுவாள் என எதிர்பார்த்தார். அடுத்த கணமே மனைவி கோபமாக, எல்லோரும் நாய் வந்தால் கல்லை தூக்கி எறிவார்கள், ஆனால் தன் மனைவியையே தூக்கி நாய் மேல் எறியும் கணவனை இப்போதுதான் பார் நான் பார்க்கிறேன் என்றாள். நீதி. இப்படித்தான் பல அப்பாவி கணவன்மார் நல்லது செய்ய போய் கெட்ட பேர் வாங்குகிறார்கள். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். ஓர் லைக் செய்யுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.